எடப்பாடி பழனிசாமி சம்பந்தப்பட்ட கேலிசித்திர விவகாரங்கள் கடந்த காலங்களில் சர்ச்சைகளை ஏற்படுத்தியுள்ளன. குறிப்பாக இரண்டு முக்கிய சம்பவங்கள் குறிப்பிடத்தகுந்தவை. ஒன்று, 2017 இல் கார்ட்டூனிஸ்ட் பாலா கைது சம்பவம். திருநெல்வேலியில் கந்துவட்டி கொடுமையால் ஒரு குடும்பம் தீக்குளித்து உயிரிழந்தது. இந்த சம்பவத்தை மையமாக வைத்து கார்ட்டூனிஸ்ட் பாலா ஒரு கேலி சித்திரத்தை வெளியிட்டார். அதில் அப்போதைய முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி, திருநெல்வேலி ஆட்சியர் மற்றும் காவல்துறை ஆணையர் ஆகியோர் பணக்கட்டுகளால் தங்கள் உடலை மறைத்தபடி தீயில் எரியும் குழந்தையை பார்ப்பது போல சித்தரிக்கப்பட்டிருந்தது. சர்ச்சை: இந்த கேலி சித்திரம் ஆபாசமானதாகவும் அவதூறானதாகவும் இருப்பதாக கூறி திருநெல்வேலி ஆட்சியர் அளித்த புகாரின் பேரில் கார்ட்டூனிஸ்ட் பாலா கைது செய்யப்பட்டார். இது கருத்து சுதந்திரத்திற்கு எதிரான செயல் என பல தரப்பிலும் கண்டனங்கள் எழுந்தன. பாலாவுக்கு ஆதரவாக சமூக வலைத்தளங்களில் #StandWithCartoonistBala என்ற ஹேஷ்டேக் ட்ரெண்ட் ஆனது. அவர் பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டார். இல் திமுக ஐடி விங்கின் கேலி சித்திரம் சமீபத்தியது. சம்பவம் ஜூன் 2025 இல் திமுகவின் அதிகாரப்பூர்வ தகவல் தொழில்நுட்ப பிரிவின் டிஎம்கே IT wing சமூக வலைத்தள பக்கத்தில் எடப்பாடி பழனிசாமியை அவதூறு செய்யும் வகையில் அரை நிர்வாண கோலத்தில் ஒரு கேலி சித்திரம் பதிவிடப்பட்டுள்ளது. கீழடி அகழாய்வு விவகாரத்தில் அவரது நிலைப்பாட்டை கிண்டல் செய்யும் வகையில் "கீழடி பற்றியும் கவலையில்லை, தாய்மடி பற்றியும் கவலையில்லை, மோடி மடிதான் கவலை" என்பது போன்ற வாசகங்களுடன் இந்த சித்திரம் வெளியிடப்பட்டதாக தெரிகிறது. சர்ச்சை: இந்த கேலி சித்திரம் மிகவும் அருவருக்கத்தக்கதாகவும் ஆபாசமானதாகவும் உள்ளதாக அதிமுக கடுமையாக கண்டித்துள்ளது. அதிமுக செய்தி தொடர்பாளர் சிங்கை ராமச்சந்திரன், திமுக IT wing செயலாளர் டிஆர்பி ராஜா இதற்கு பொறுப்பேற்க வேண்டும் என்றும் இது போன்ற செயல்களை நிறுத்த வேண்டும் என்றும் எச்சரித்துள்ளார். இது அரசியல் நாகரிகமற்ற செயல் என்றும் அதிமுக தொண்டர்களின் உணர்வுகளை புண்படுத்துவதாகவும் அதிமுகவினர் தெரிவித்துள்ளனர். இந்த விவகாரம் குறித்து சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் சேலம் மாநகர் மாவட்ட கழகச் செயலாளர் AKSM Balu தெரிவித்துள்ளார். இந்த இரண்டு சம்பவங்களும் அரசியல் ரீதியாக பெரும் சர்ச்சைகளையும் விவாதங்களையும் ஏற்படுத்தியுள்ளன.